இந்த ஈராக்குக்கு புத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நிலத்தடியில கூட அது மாதிரி ஏதாவது இருக்குதான்னு ஆராய்ச்சி பண்ணலாம். அது அப்படிலாம் இருந்தா தான் இங்க தள்ள முடியும். அல்லது ஆறுன்னு சொல்றதுனால எங்கிட்ட தான் அடிச்சுக்கிட்டு கூட வரலாம். ஆறுன்னு தானே சொல்றாங்க, இது எப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, நடந்தாதான் சொல்ல முடியும். ஆனால் இப்படி ஒண்ணு நடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுவும் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யல, நிறைவேறல. ஆனா நிறைவேறும் என்று நம்ம என்ன செய்யணும், நம்பணும். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல வந்து ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம் ஒண்ணு நடக்கும், பெரிய போர் நடக்குமா. அந்த போர் எப்படிப்பட்ட போரா இருக்கும்னு கேட்டா, அதாவது ரெண்டும் பயங்கர பெரும் பெரும் ரெண்டு சக்திகளுக்கு மத்தியில, அதாவது ரெண்டுமே பயங்கரமான ஆற்றல் மிக்க சக்திகளாக இருக்கும். அந்த ரெண்டு பெரிய சக்திகளுக்கு மத்தியில ஒரு யுத்தம் நடக்கும். ரெண்டு பேருமே ஒரே வித விஷயத்தான் சொல்லுவாங்க, நாங்க அமைதிக்கு தான் இது செய்யறோம், நாங்க நியாயத்துக்கு தான் செய்யறோம். எல்லா பேரும் போர் செய்யறோம் அப்படித்தான் சொல்லுவான். ரெண்டு பேருமே ஒரே கொள்கையை சொல்லிக் கொண்டு என்ன செய்வார்கள், உலகத்துக்கு சுபிட்சத்துக்கு தான் இந்த யுத்தம் நடக்குதுன்னு சொல்லுவார்கள் போல இருக்கு. இப்படி ஒரு பெரும் சக்திகளுக்கு மத்தியில யுத்தம் நடக்கும்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான ஒரு யுத்தம் என்று சொன்னால் ஒரு இரண்டாம் உலக போற வேண்டாம் சொல்லலாம், அதுவா இருக்குமா? அல்லது வந்து இனிமேதான் இந்த ரெண்டு பெரிய சக்திகள், ஏன்னா இப்போதைக்கு ரெண்டு பெரிய சக்தி எங்கன்னு நீங்க நினைக்க கூடாது, ஒரு செகண்ட்ல மாறும். ஒரு சக்தி ரெண்டு சக்தி ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்ப ரெண்டு போய் ஒண்ணுல வந்து நிக்குது, நாளைக்கு இன்னும் ரெண்டா போகும், பத்தா கூட போகலாம். பெரிய சக்திகள் எல்லாம் இப்படி வரலாறு மாறி மாறி தான் அமைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல ரெண்டு பெரிய சக்தி இருக்கிற மாதிரி தெரியல கண்ணுக்கு. பெரிய ரெண்டு பயங்கரமான ரெண்டு வலிமை மிக்க அரசுகள் உலகத்தில் இருப்பதாக தெரியவில்லை. அது நாளைக்கு வந்து உருவாகலாம், அது நாளை கழிச்சு உண்டாகலாம், ஒரு மாசத்துல உண்டாகலாம், ஒரு வருஷத்துல உண்டாகலாம், ஒரு நாள் கூட போதும். திடீர்னு புரட்டி விட்டு ஒரு பொருளாதாரத்துல ஒரு நாட்டுக்கு வீழ்ச்சி ஏற்படுத்துனா பெரிய பெரிய வல்லரசுகள் தான் ஒண்ணுமில்லாம ஆகிட்டதெல்லாம் வரலாற்றுல படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால வந்து இந்த மாதிரி ரெண்டு பெரிய சக்திகளுக்கு மத்தியில் யுத்தம் நடக்கும்னு 69:36 நபிசல் புகாரி, 6936, 3609, 7121 இந்த Hadhees கள்ல எல்லாம் இது மாதிரி ஒண்ணு நடக்கும்னு சொன்னாங்க. ரெண்டு பெரிய பயங்கரமான சக்திகளுக்கு இடையே பயங்கரமான மக்தலத்தும் அலீமத்தும்ங்கிறாங்க. பயங்கரமான ஒரு யுத்தம் நடக்கும், சின்ன யுத்தம் கிடையாது, பயங்கர யுத்தம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ரெண்டு பயங்கரமான ரெண்டு சக்திகளுக்கு மத்தியில யுத்தம்னு சொன்னா அந்த உலக போறதான் நினைவுக்கு நமக்கு வருகிறது. ஓ, அதுவா இருக்குமா? அல்லது வந்து அதுவா இருந்தால் நிறைவேறிடுச்சு. அதுவாக இருக்குமே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து செய்த முன்னறிவிப்புகள் நிறைவேறிய லிஸ்ட் படிச்சோம் இல்லையா, அதுல சேர்த்துக்கலாம். இப்படி ரெண்டு பயங்கரமான யுத்தம், ஏன்னா அணு ஆயுதங்கள்லாம் அந்த இரண்டாம் உலக போர்ல யூஸ் பண்ணப்பட்டுச்சு, அது மாதிரி இருந்துச்சு. அதுவா இல்லாமல் இனிமேல் நடக்கக்கூடியதா இருக்குமே ஆனால் நிறைவேறல, அது நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. இதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இன்னொரு முன்னறிவிப்பு, இது நிறைவேறவில்லை. அடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரபுல இருக்காங்களே அவர்கள் வந்து பல தெய்வ வணக்கத்தை செய்ய மாட்டார்கள். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல முறை முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அரபுகளை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை சரியில்லாம இருக்கும், மத்த மத்த தனிப்பட்ட வாழ்க்கை சரியில்லாம இருக்குமே தவிர கடவுள் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அப்படி நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு வரைக்கும் கூட அவர்கள் கடவுள் நம்பிக்கை விஷயத்தில் ரொம்ப வந்து தெளிவானவர்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நடவடிக்கை எல்லாம் நம்மளோட மோசமா இருப்பாங்க, ஆனால் நடவடிக்கை அந்த கடவுள் நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்மளை விட கொஞ்சம் உயர்ந்த நிலையில இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த இவர்களே உலகம் அழிகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த காலத்துல தௌசுங்கிற ஒரு கூட்டம் வந்து தங்களுக்குன்னு ஒரு சிலையை வடித்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அதை வந்து அரபு நாட்டு பெண்கள் வந்து போய் வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை வணங்குற அளவுக்கு அந்த பழைய நிலைக்கு அப்படியே அந்த இதை தேடி பிடிச்சி அந்த மாதிரியான வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் அந்த கடவுள் நம்பிக்கையில கூட கடவுள் கொள்கையில கூட அவர்கள்ட்ட மாற்றம் வந்து அப்புறம் தான் அழிப்பான். இதெல்லாம் நடக்காமல் உலகம் அழியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது சஹீஹுல் புகாரியில 7116வது Hadhees ஆக பார்க்கலாம். இதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இன்னும் நிறைவேறாத முன்னறிவிப்பு. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் யுகமுடிவு நாளுடைய தொடர்புடைய முன்னறிவிப்புகள் இல்லை. பொதுவாக இதெல்லாம் சில நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று சொன்னார்கள். இது போக இப்ப நம்ம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நாம் வந்து உலகம் அழியும் என்பதை நம்ம நம்புறோம், நம்ம நம்பணும். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்கிற உலகம் வந்து காலாகாலத்துக்கும் இருந்து கொண்டே இருக்காது, ஒரு கட்டத்தில் அழிக்கப்பட்டு விடும். அந்த நேரத்தில் எத்தனை கோடி பேர் இருக்கிறார்களோ எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் அழிக்கப்பட்டு விடுவார்கள். அதோட உலகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு போயிடும். அந்த அழிந்ததற்கு பிறகு எல்லாரையும் திரும்ப கடவுள் இறைவன் அல்லாஹ் உயிராக்கி அவர்களை விசாரித்து, விசாரிக்காம அவனுக்கு எல்லாம் தெரியும், ஃபார்மாலிட்டிகா விசாரணை நடத்தி அவர்களுக்கு சொர்க்கத்தையோ நரகத்தையோ அதுக்குரிய பரிசுகளை அல்லாஹ் கொடுக்குவான்னு நம்ம நம்புறோம். இதுல ஒரு டவுட் இல்லை. ஆனால் இந்த உலகம் அழிவதற்கு முன்னாடி விரும்பாண்டமான சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்ம நம்பணும் உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா இதுதான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள். கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் என்று இவை சொல்லப்படுகின்றன. கியாமத்து நாள் என்றால் உலகம் அழிகிற நாள். உலகம் அழிகிற நாளைக்கு முன்னாடி அது அழிகிற நாள் எதுங்கிறது யாருக்கும் சொல்ல இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூட அல்லாஹ் சொல்றான், எஸ் அலூனக அனிஸ்ஸாஅத்தி, கியாமத்து நாளை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். ஐயான முர்சாகா, அது எப்ப வந்து நடக்கும், எப்ப அழியும் என்று கேட்கிறார்கள். ஃபீம அன்த மின் திக்ராகா, அது பற்றிய ஞானம் உனக்கு எங்க இருக்கிறது? இலா ரப்பிக்க முன்தகாஹா, அது பற்றிய ஞானம், முடிவான ஞானம் உமது இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. இன்னமா அந்த முந்திருமை யக்ஷாகா, அது பற்றி அஞ்சுகிறவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்யக்கூடியவர் தானே தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். எச்சரிக்கை தான் நீ பண்ண முடியுமே தவிர டேட்டு இத்தனாம் தேதின்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தை நான் உனக்கு தரல, உனக்கு தெரியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ் ஸாஅ, கியாம நாள் எப்போது என்ற ஞானம் அல்லாஹ்விடத்தில் தான் உள்ளது. உலகம் அழிய நம்ம நம்பணும். எப்ப அழியும்? 2000லயா 2500லயா? அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அது வந்து அல்லாஹ்வை தவிர ஒருத்தருக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கே தெரியாது. ஒருத்தருக்கும் அல்லாஹ் வந்து சொல்லி தரவே இல்லை. அது லாயு ஜல்லிஹாலி வக்திஹா இல்லாஹுவ, அது உரிய நேரம் வரும்போது அவனை தவிர யாரும் அதை வெளிப்படுத்த இயலாது. அவன் தான் செய்வான். அவன் தனக்கு மட்டுமே உரிய ஒரு ரகசியமாக வைத்திருக்கிற விஷயத்துல ஒண்ணு, உலகம் முடியினா உலகத்தை அழிக்கிறது எப்போது? அழிக்கிறது முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அந்த நாள் வரைக்கும் அக்கிரமம்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒவ்வொரு மனிதனுடைய அழிவு நாளை எப்படி அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறானோ அதே மாதிரி தான் மொத்த உலகத்தின் அழிவு நாளை மறைச்சிருக்கிறான். நான் வந்து 2010 தான் இறந்து போவேன்னு தெரிஞ்சா 2009 வரைக்கும் அக்கிரமம் பண்ணிவிட்டு அந்த ஒரு வருஷம் நல்லவனா இருந்துட்டு செத்து போயிருவேன். அப்ப இப்படி எல்லாம் ஆசைப்பட்டுருவான். இன்னைக்கு தான் சாவுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அக்கிரமம் ஜாஸ்தியா போயிரும். சாவு எப்ப வரும்னு தெரியாத பயத்தெல்லாம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மனுஷன் ஒழுங்கா நடக்கிறான். நமக்கு சாவுறதுக்கு 50 வருஷம் இருக்குன்னு சொல்லும் போது 49 வருஷம் அநியாயம் தான் பண்ணுவான். ஏன்னா கடைசி வருஷம் மன்னிப்பு கேட்டுக்கலாம்ல. அதுக்காக வேண்டி உலகம் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி தனி மனிதனுடைய கியாமத்தை அழிவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தான் எப்ப சாவுன்னு சொல்லவே இயலாது. தற்கொலை பண்ணிக்கிட்டு கூட உங்களால சாவே இயலாது. எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிட்டு பொழைச்சு வந்துடுறான். அதனால நான் இத்தனை தேதி சாவட்டுமான்னு சவால் விட்டுலாம் சாவே இயலாது. அப்ப என்னைக்கு நான் சாவேன் என்று எனக்கு தெரியாது. உலகத்தை டோட்டலா எப்ப அழிப்பாங்கிறது யாருக்கும் தெரியாது. அது வந்து அல்லாஹ் வந்து அதை மறைச்சு வச்சுட்டான். இல்லைன்னா அந்த தேதி வரைக்கும் அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உலகம் இப்ப இருக்கிறது மோசமா இருக்குது, அதுவும் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னா ரொம்ப அநியாயம் அதிகமாகி போயிடும். அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை மறைச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மனிதர் மாதிரியான தோற்றத்துல வந்து அவரு கேட்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அக்பிர்னி அனிசா, கியாமத்து நாள் எப்ப வரும், மதசான்னு கேட்கிறாரு, எப்ப வருங்கிறாரு. அப்ப ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மல் மஸ்ஊல் அன்ஹா பி ஆலம மினஸ் சாயில், கேட்கிறவரை விட கேட்கப்படுறவருக்கு தான் நல்லா தெரியும். எனக்கு என்னப்பா தெரியும், நீ சொல்லித்தானே தெரியும். நீ வானவரா வந்து எனக்கு சொல்லி தந்தா எனக்கு தெரியுமே தவிர நான் எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப என்னைக்கு அழியுங்கிற சமாச்சாரம் வந்து உலகத்துல எவராலையும் யாராலையும் கணித்து சொல்லவே இயலாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதைத்தான் சொல்ல இயலாத தவிர உலகம் அழிகிறதுக்கு நெருக்கத்தில், இந்த இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிரும், இன்னும் ஒரு 100 வருஷத்துல அழிஞ்சு போயிரும், இன்னும் ஒரு 200 வருஷத்துல அழிஞ்சு போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் உலகத்துல பயங்கரமான சில நிகழ்வுகள் ஏற்படும். அந்த நிகழ்வுகள் வந்த உடனே கிட்டேன்னு விளங்கிக்கிறலாம். அது மாதிரியான நிகழ்வுகள் வந்து கியாமத்து நாளுடைய அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடையாளங்களை வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். என்ன முக்கியமாக ஒரு சில முக்கியமான அடையாளங்களை சொல்றாங்க. நிறைய அடையாளங்கள், ஆண்கள் விட பெண்கள் அதிகமாவாங்க, பணம் அதிகமாயிரும், அது இது வரைக்கும் சொன்னமே, அதெல்லாம் கூட கியாமத்து நாடு அடையாளம் தான். ஒழுக்கம் கெட்டு போயிரும், விபச்சாரம் பெருகி போயிரும், தண்ணி அடிப்பாங்க, இதெல்லாம் அடையாளம் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கத்துல வர்ற அடையாளம் இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கும்போது ஏற்படக்கூடிய அடையாளங்கள். நெருக்கத்துல வரும் பொழுது சில பயங்கரமான நிகழ்வுகள் ஏற்படும்.